அன்பர்களுக்கு வணக்கம். ஓர் நற்செய்தி. தென் திருப்பூவணம் என்று சொல்லக்கூடிய மதுரையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் கிழக்கே வைகை கரையிலே இருக்கக்கூடிய அந்த தொன்மையான ஆலயம் ஏழு ஏழு இருபத்தைந்து அன்று பாலஸ்தாபனம், விமானங்கள் ராஜகோபுரம்லாம் பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு பட்டிருக்கின்றன. அரண்மனை, கோவை அரண்மனை அறக்கட்டளை, அந்த அதனுடைய பணி உங்களுக்கெல்லாம் தெரியும். பலர் அறிந்திருக்கக்கூடியவர்கள், இந்த ஆன்மீக தொடர்புடையவர்கள் ஒரு விய வியத்தகு பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனால் வந்து பணி கொண்டு அருளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய அளவிலே மாநிலம் முழுவதும், மாநிலம் கடந்தும் வெளி மாநிலம் கூட வந்து எங்கெங்கே எவரெவர் அணுகிறார்களோ சரியாக இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் போய் இவர்களாக அந்த பணிகளை திறம்பட செய்து வருகிறார்கள். அவர்கள் எப்பொழுது எப்படி இந்த உத்தரகோசமங்கை என்ற ஒரு திருத்தலத்தை முழுமையாக வந்து எடுத்து முன்னெடுத்து சென்று செய்தார்களோ அப்படி செய்கிறார்கள். நமது தியாகராஜன் ஐயா எல்லாருக்கும் தெரியும், பவானி தியாகராஜன் ஐயா அவர்தான் முன்னெடுத்து செல்கிறார் அந்த அறக்கட்டளை அன்பர்களோடு. அதனால் வந்து இந்த திருப்புவன திருப்பணியிலே, அதுவும் திருஞான சம்பந்த பெருமானால் போற்றி பரவப்பட்டது, சுந்தரமூர்த்தி சாமிகளால் போற்றி பரவப்பட்டது, அப்பர் பெருமானுக்கு காட்சி கொடுத்த அந்த திருத்தலம். அங்கே பொன்னணியால் என்று என்பவர் அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய ஒரு திருமேனியை வந்து ஐம்பன் திருமேனியை செய்ய வேண்டும் என்று விழைய பெருமானை சித்தராக வந்து அருளிய அப்படிப்பட்ட ஒரு புகழுக்குரிய திருத்தலம். மூவேந்தர்களோடு சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே போகிறார். மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார், நின்ற சீர் நெடுமாறர், யாழ்ப்பாணர் நான்கு பேரும் சேர்ந்து அங்கே போகக்கூடிய போன அப்படிப்பட்ட அற்புதமான திருத்தலம். அன்பர்கள் தானாக எவரும் கேட்க வேண்டும் என்று திருப்பணியிலே பார்க்கக்கூடாது. தாமாக எங்கெங்கே சிவாலயங்கள் திருப்பணியாகின்றனவோ அங்கே போய் சென்று பங்களிப்பு செய்ய வேண்டும். இது வந்து நான் இப்பொழுது அந்த அவர்களுடைய அந்த பத்திரிகையையும் அந்த எண்களையும் கொடுக்கிறேன். அரண்மனை அறக்கட்டளையிலே நீங்கள் தொடர்பு கொண்டால் நேரடியாக அவர்கள் வாய்ப்பளிப்பார்கள். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.